வணக்கம் நண்பர்களே, இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னா சுரேஷ்குமார இந்திரஜித் அவர்கள். அவர் எழுதின நள்ளிரவில் சூரியன் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நள்ளிரவில் சூரியன் அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுப்பானது நற்றிணை பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு கதையை மட்டும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மட்டஞ்சேரி ஸ்ரீதரன் மேனன் அப்படிங்கிற இந்த கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, சுரேஷ்குமார இந்திரஜித்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சுரேஷ்குமார இந்திரஜித் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். அதற்கு பின்பாக பள்ளி படிப்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் முடித்தவர். வருவாய்த்துறையில் ஒரு முக்கிய அலுவலராக இவர் பணியாற்றினார். கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளும் ரெண்டு நாவலையும் எழுதியிருக்காரு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபதில் விஷ்ணுபுரம் விருது இவருக்கு வழங்கப்படுது ஒரு கூடுதல் சிறப்பு. சரி, இந்த மட்டஞ்சேரி ஸ்ரீதரன் மேனன் இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, வெற்றி செல்வி முதல்ல வீட்டிலேருந்து கிளம்புறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. கிளம்புறதுக்காக தயாராகணுன்னு எதுக்காக கிளம்புறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பொறியியல் கல்லூரியும் அதோடு சேர்ந்த மருத்துவக் கல்லூரியும் சேர்ந்து வச்சுருக்காங்க. அதோடைய நிர்வாக பொறுப்பில் அவங்க இருக்காங்க. என்னதான் போகாமல் இருந்தாலும் நிர்வாகம் நடக்கும் தான், இருந்தாலும் தினந்தோறும் போய் பார்த்தா தான் நிர்வாகம் சரியாக நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் டெய்லி போய் அவங்க நினைச்சாங்க அப்படின்னா பார்க்குறாங்க. ஒரு வேலையும் கிடையாது, சும்மா போய் உட்காந்து எல்லோரும் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, நிர்வாகம் கரெக்டாக நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான் இவங்களோட முக்கியமான வேலை. அதனால் தயாராக இருந்து கொஞ்சம் வெளியே கிளம்புறாங்க. வெளியே கிளம்பும்போது பார்க்குறாங்க, தான் கணவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்க்குறாங்க. தயாராகிட்டாரா அப்படின்னு பார்க்குறாங்க. அவருடைய கணவர் அப்போ தான் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காரு. சேலையை கட்ட ஆரம்பிச்சார். இருங்க இருங்க, உங்களுக்கு சந்தேகம் வரும், என்னங்க பொண்ணு ஜாக்கெட் போட்டு சேலை போட்டால் ரைட்டுன்னு சொல்லலாம், அவர் கணவர் ஏன் ஜாக்கெட் போடணும் சேலை கட்டணும்? விஷயம் இருக்குது. அவர் ஜாக்கெட் போட்டு சேலையெல்லாம் போட்டு ரெடியாக ஆகிக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மா சொல்கிறாங்க, கோயிலில் பக்தர்கள்லாம் தயாராகிடுவாங்க, சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் லிப்ஸ்டிக்கு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது இவருடைய கணவர் என்ன அப்படின்னா, கிருஷ்ணன் கோயிலில் ஒரு அருள்வாக்கு சொல்கிற ஒரு சித்தர் மாதிரி இருக்கார். அதுக்காகத்தான் அவர் என்ன செய்வாருன்னா பெண் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுக்கிட்டு தயாராக இருக்கார். அவர் சொல்கிறாரு, இரு வர்றேன், கொஞ்சம் கால் வலிக்கல அப்படிங்கிறாரு. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, வெற்றி சொல்லி சொல்லுது, தினந்தோறும் போய் சொல்லி அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அதையும் குறைச்சாச்சு, வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் தான் போகிறீங்க, சீக்கிரம் கிளம்புங்க, பக்தர்கள் பூரா ரெடி ஆகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக வெளியே கிளம்புறாங்க. வெற்றி செல்வி தனியாக ஒரு காரில் ஏறுறாங்க. அவங்களுக்கு நாலு பாதுகாவலர் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அவருடைய கணவர் அருள்வாக்கு சொல்கிறவர் அவர் காரில் ஏறாரு. அவரை சுற்றி நாலு பாதுகாவலர்கள். இவர் போன பின்னாடி தனியாக ஒரு பாதுகாப்பு வேன் வருது. முன்னாடி போயிட்டே இருக்காங்க. வெற்றி செல்வி கல்லூரிக்கு போயிட்டாங்க நிர்வாகம் பண்ணுறதுக்கு. இவர் என்ன செய்றாருன்னா, பக்கத்து தெருவில் உள்ள ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்குது, அந்த கோயிலில் வந்து கார் நிற்கிது. இறங்கினோடனே எல்லாரும் பக்தர்கள் பூரா நிரம்பி தழும்புறாங்க. கிருஷ்ணா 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 வாழ்க கிருஷ்ணா வாழ்க அப்படிங்கிறாங்க. இவர் மெல்ல படிப்படியாக நடந்து உள்ளே போகிறார். உள்ளே போனோடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் பக்தி பரவசத்தில் மிரக்குறாங்க.
மேய்ந்தவொடனே என்ன செய்றாருன்னா, அங்கே உள்ள பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டு பாட ஆரம்பித்தோடனே இவர் மெல்ல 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 ஆடுறாரு. ஆடிக்கிட்டே இருந்து உச்ச சாயில் ஆடுறாரு. ஒரு ராதை மாதிரியே பெண் வேடம் போட்டிருக்காரு இல்லையா, அதனால் ராதை மாதிரியே ஆடுறாரு. இவருடைய ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்க அங்கே யாருமே இல்லைங்கிற அளவுக்கு பரவசம் ஆடி கடைசியில் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அங்கே உள்ள நினைக்கிறாங்கன்னா கொஞ்சம் மோர் கொடுக்குறாங்க. அந்த மோரை சாப்பிட்டு எந்திரிக்கிறாரு. எல்லாரும் உட்காந்துடுறாங்க. உட்காந்த உடனே மெல்ல எந்திரிச்சு அவருக்குன்னு போட்ட அந்த பாதையில், கல் போச்ச பாதையில் போயிட்டு அங்கே மேடையில் உள்ள அந்த மாலை எடுத்து தானே தனக்கு தானே போட்டுக்கிறாரு. போட்டுக்கிட்டு அங்கே மேலே உள்ள ஒரு பெரிய ராஜாவுடைய சேர் மாதிரி இருக்குது, அந்த நாற்காலில் போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்தோடனே சுற்றி முற்றி பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நிரம்பி வழிகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம் கொடுத்து வர்ற பக்தர்கள் பூரா வரிசையாக உட்காந்துருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்தோடனே எல்லாரும் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வர்றாங்கன்னா அருள் வாக்கு கேட்கறதுக்காக வர்றாங்க. முதல்ல ஒருத்தர் வர்றாரு, அம்மா அப்படின்னு அப்படியே கண்ணீர் கொட்டுது அவருக்கு. கொட்டினோடனே என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அருள்வாக்கு சொல்கிற இவருக்கு வந்து முக்கால்வாசி மயக்கத்தில் இருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டோடனே அவர் சொல்கிறாரு, என் பையன் பொறுப்பு இல்லாமல் இருக்கானுங்க அம்மா, தருதலையே சுற்றிக்கிட்டு திரியிறான், நீ தான் எப்படியாவது அவனை காப்பாற்றணும் அப்படின்னோடனே இவர் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு, சரி இன்னொரு மூணு மாதத்தில் அவன் நல்லா வந்துடுவான், நீ கேட்கலனா போ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள துளசி பாத்திரந்து துளசி எடுத்து கையில் அள்ளி அவர் கையில் கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்தா அவருக்கு ஒரே சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, துளசியோடு சேர்ந்து சின்ன கிருஷ்ணன் சிலை இருக்குது. உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கிருஷ்ணன் சிலை எல்லாருக்கும் வந்துடாது, உனக்கு மட்டும் தான் வந்திருக்கு, நீ யோகாரையா அப்படிங்கிறாங்க. அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. தான் பையன் இப்பயே திருந்தி வந்துட்ட மாதிரியே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அடுத்து ஒரு அம்மா வந்து காலில் விழுந்து அழுகுது, அம்மா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்குது. உடனே இவர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்லுது, எனக்கு நாலஞ்சு வருஷமாச்சு கல்யாணம் ஆகி, இது வரைக்கும் குழந்தையே பிறக்கலை அப்படிங்குது. உடனே அப்படியே கண்ணை மூடிட்டு பார்க்குறாரு. பார்த்தோன்னே சரி ரைட்டு, வர்ற பௌர்ணமி அன்னைக்கு பூசை பண்ணி ராமேஸ்வரம் போ, உன் புருஷனையும் கூப்பிட்டு போ, ராமேஸ்வரத்தில் தங்கிட்டு மறுநாள் தான் வீட்டை விட்டு போகணும், புரியுதா, கோயிலை விட்டு போகணும் அப்படிங்கிறாரு. அந்த அம்மா சரின்றது. உடனே துளசி எடுத்து கையில் விடுறாரு. அந்த அம்மா பார்க்குறது துளசி மட்டும் தான் இருக்குது, கிருஷ்ண சிலை இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அடுத்து ஒரு அம்மா வருது. வந்தோடனே அந்த அம்மாவும் காலில் விழுந்து அழுதுட்டு அம்மா அடிக்குது. என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்லுது, என் புருஷன் என்னை விட்டு போய் பல வருஷமாச்சு, திரும்பியே வரமாட்டான் அப்படிங்குது. இவருக்கு மனசுக்குள்ள சிரிப்பு தாங்க முடியல. என்னடா இப்பெல்லாம் ஊருக்குள்ள இருப்பாங்களான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சரி இனிமேல் திரும்பி வரமாட்டான் அப்படின்னு சொல்கிறக்காக வா எடுக்க வர்றாரு. இருந்தாலும் சரி ஒரு நாலு வருஷம் கழிச்சு உன் புருஷன் வந்துடுவான், சரியா கவலைப்படாத போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு துளசி எடுத்து கையில் விடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுது. இப்படியே எல்லாரும் போயிட்டே இருக்காங்க. இவருக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணணும் போல இருக்குது. டக்குன்னு என்ன செய்றாருன்னா எந்திரிச்சு மெதுவாக எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே பக்கத்தில் உள்ளவன் பிடிச்சிக்கிறான். பிடிச்சின்னு மெதுவாக போகிறாரு. மெதுவாக போயிட்டு பார்க்குறாரு, சிறப்பு தரிசனத்தில் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, முண்டி அடித்து நிற்கிறாங்க. இவர் நடக்கும் போதெல்லாம் காலில் பொத்து பொத்துன்னு விழுறாங்க. இவர் மனசில் சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. போயிட்டு மறுபடியும் உட்காந்துறாரு. சரி, இவர் யார், எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, வெற்றி செல்வியோடைய வெற்றி செல்விக்கு கூட பிறந்தவங்க மொத்தம் மூணு பேர், இவனோட சேர்த்து மொத்தம் நாலு பேர். அங்கே அப்பா போஸ்ட் ஆஃபீஸில் சாதாரண குமாஸ்தா வேலை பார்த்தார். குமாஸ்தா வேலை பார்த்த அவர் முதல் மூன்று குழந்தைகளை, பெண் குழந்தைகளை கட்டி கொடுத்தாரு. அதுலேயே எல்லா சொத்துக்களும் தீர்ந்து வருது. இந்த பொண்ணை வெற்றி செல்வியை கட்டி கொடுக்கணும்னு பார்த்தா கொடுக்கறதுக்கு வரதட்சணையே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடி பார்க்குறாரு. அவங்க ஆட்களில் யாரும் வரதட்சணை வாங்காமல் கட்டிக்கிற ஆளே கிடையாது. வேறு வழி இல்லாமல் குறைஞ்ச ஒரு தொகைக்கு கட்டி கொடுக்கலாம் பார்க்குறப்ப தங்கவேல், அதாவது இப்போ குறி சொல்கிறார் இல்லையா, அந்த தங்கவேல் தான் மாட்டுறாரு. உடனே அவங்க அப்பா நினச்சாருன்னா, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறாரு. இந்த அம்மா என்ன செய்யுதுன்னா, நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன், ஒரு நல்ல கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு நான் வாக்கப்பன்னு நினச்சேன், இப்படி கொண்டே நீ சொல்கிறியப்பா அப்படின்னோடனே எங்கள் அப்பா சொல்கிறாரு, வேறு வசதி இல்லைம்மா, நீ அவனை கெட்டிக்கோ, பார்த்துக்கிடுவான், நல்லவன் தான் ஊரில் சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறாரு. வேறு வழியே இல்லாமல் மனசே இல்லாமல் கட்டிக்கிறாங்க. இந்த தங்கவேலுக்கு என்ன அப்படின்னா, ஊரில் ஒரு சின்ன தையல் கடை வச்சிருக்காரு. அது பெருசாகவும் ஓடலை. அங்கே வர்றவங்களே யாரும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் வர்றாங்க, தச்சு கொடுத்துருக்காரு. இருக்கிற சொற்ப வருமானம் தான். வீடை பார்த்தீங்கன்னா சாதாரண சின்ன வீடு, ஒரு உள்ளக்க ஒரு சமயக்கட்டு இருக்குது, முன்னாடி ஒரு ஹால், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆரம்பத்தில் வீட்டில் தூங்கும்போது அவங்க அம்மா வெளியே படுத்திருக்கும், எந்நேரம் பார்த்தாலும் இருமிக்கிட்டே இருக்கும். ஒரு கடத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இருமி இருமியே இறந்து போயிடுச்சு தங்கவேலு அம்மா, அதாவது வெற்றி செல்வடி மாமியார். தங்கவேலுக்கு அவங்க அம்மாவை அடக்கம் பண்ணுற கூட காசு இல்லை. கடைசியில் தங்கவேலோட அக்கா வந்து மதுரையில் இருந்த அக்கா அக்கா வந்து இங்கே வந்து அந்த அம்மாவை வந்து அடக்கம் பண்ணி எல்லா செலவும் அதையும் ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் போனது. அந்த அளவுக்கு வீட்டில் ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை. கடைசியில் என்னடா செய்யறேன்னு பார்க்கும்போது தான் இந்த வெற்றி செல்வனுடைய அப்பா ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் ஆன பின்னாடி அவர் கொஞ்சம் சொற்ப வருமானம் வருது, அந்த ஒரு கிராஜுவேட்டி மாதிரி வருது. அந்த வருமானத்தை அந்த கிராஜுவேட்டி எடுத்து என்ன செய்றாருன்னா தன்னுடைய மகன்கிட்ட கொடுத்து, உன் புருஷனை கொஞ்சம் பெரிய தையல் கடையை வச்சு பழச்சுக்கோ அப்படிங்கிறாரு. உடனே இந்த அம்மா என்ன செய்யுதுன்னா தங்கவேல்கிட்ட கொடுத்து, தங்கவேல் என்ன செய்றாருன்னா கொஞ்சம் பணக்காரங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் ஒரு தையல் கடைக்கிறாரு. அதுக்கு ரெண்டு தெரு தள்ளி தான் அந்த கோயில் இருக்குது. இந்த இடத்துல தையல் கடை வச்சோடனே தையல் ஓஹோன்னு ஓடுது. ஏன்னா வசதியான இருக்க ஏரியா, தச்சு முடிக்க முடியல, வருமானம் கொட்டுது. வருமானம் கொட்டினோடனே இவர் என்ன செய்றாருன்னா புதுசாக ஒருத்தனை வேலைக்கு அமர்த்திக்கிறார். வேலைக்கு அமர்த்தின பின்னாடி அவர் என்ன செய்றாருன்னா, சரி ரைட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த கிருஷ்ணன் கோயில் இருக்குது. சரின்ட்டு இவர் என்ன செய்றாருன்னா ஒரு நாள் உள்ளே போய் பார்க்குறாரு. உள்ளே போய் பார்த்தோன்னா எல்லா பேரும் பஜனை பண்ணுறாங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவர் இதுக்கு முன்பாகவே வீட்டில் இருக்கும்போது என்ன செஞ்சிருக்காருன்னா அப்பப்போ சேலை கட்டி ஒத்திக்கி பார்த்துருக்காரு.
கண மனைவியானவளுக்கு கல்யாணம் முடிச்ச பின்னாடி திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது நைட் என்னமோ சத்தம் கேட்குது. எந்திரிச்சு பார்த்தா தான் கணவர் தங்கவேல் நினைக்கிறாருன்னா ஜாக்கெட் போட்டு சேலை கட்டிக்கிட்டு இருக்கு. பதறி போச்சு. என்னங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு இப்படி தான் இருக்க பிடிக்குது, நான் ராதை அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு. இப்போ ஏதாச்சும் அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு போனோடனே எல்லாரும் ஆடுறதை பார்த்தோன்னே இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏற்கனவே ஆல்ரெடி ராதையாக தான் இருக்காரு. பார்த்த உடனே நினைச்சாருன்னா எப்படா ஆடலாம்னு சொல்லி ரெடியாக நிற்கிறாரு. சரியா? ஏன்னா ராதை உள்ள இருக்கா இல்லையா, அதனால. அங்கே ஆந்திராலேருந்து ஒரு கோஷ்டி வருது, பஜனை கோஷ்டி. இவர் போனப்போ அந்த பஜனை கோஷ்டி வந்திருக்கு. உள்ள சப்பலா கட்டை எடுத்து கார்மல் எடுத்து ராதா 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 கிருஷ்ணா கிருஷ்ணான்னு படிச்சிருக்காங்க. நம்ம ஆள் உற்சாகம் ஆகிட்டாரு. இறங்கி உள்ளே இறங்கி அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ராதா மாதிரி என்னென்னமோ டிசைன் டிசைனாக ஆடுறாரு. அவனுக்கு தாங்க முடியல, எல்லா பக்தனும் ஒதுக்கிட்டாங்க. இவர் மட்டும் உள்ளே போய் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆடின உடனே எல்லாருக்கும் பக்தி பரவசம். ஆ ராதா வந்துட்டா ராதா வந்துட்டான்னு கத்துறாங்க. இவர் அடிச்சாருன்னா இன்னும் கொஞ்சம் ஆடுறாரு. அந்த நளினமா கண்ணன் மீது பாவப்பட்டு அப்படியே நளினமாக ஆடிட்டே இருக்காரா. எல்லாரும் ஒதுங்கி இவரே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்த உடனே ஒரு கட்டத்தில் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. தண்ணி தெளித்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னு நினைச்சாங்கன்னா நம்மளுக்கும் தெரியுமே வழக்கம் போல் இப்படி ஒருத்தர் ஆடி கீழே முடிஞ்சாருன்னா அவர் காலை தொட்டு எல்லாரும் கும்பிட்றாங்க. இவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. என்னடா இத்தனை நாள் நம்மளை ஒரு வேளை மதிக்கலை, இன்றைக்கி டான்ஸ் ஆடுமே கீழே விழுந்துட்டா எல்லா பேரும் காலில் விழுறான்னு சொல்லிட்டு சரி நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு, ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இப்போ கொடுத்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா அந்த கோயில் நிர்வாகத்துக்கு பரவாயில்லையே, இத்தனை நாள் இல்லாத ஆச்சரியமா பக்தர்கள் இந்த மாதிரி ஒருத்தனை கும்பிட்றாங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீ டெய்லி வந்துரு இந்த மாதிரி ஆடு அப்படின்னாங்க. இவருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல, ரைட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு மறுநாள்லேருந்து கிளம்பிட்டார். மறுநாள் கரெக்டாக பூஜை ஆரம்பிக்கும் போது இதே மாதிரி டான்ஸ் ஆடுறாரு. ஆடி முடிச்சோடனே வழக்கம் போல் கீழே வந்துடுறாரு. வழக்கம் போல் பக்தர்கள் குழுறாங்க. எதை வச்சு அவர் பக்தர் நினைச்சாருன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மாதிரி எனக்கு கஷ்டம் அப்படிங்கிறாரு. இவர் சும்மா வாயில வந்து அடிச்சு விடுறாரு, போ உனக்கு தீந்துரும் அப்படின்னு சொன்னே அவருக்கு தீந்துருச்சு. இவருக்கு ஆச்சரியம், என்னடா நம்ம வாயில வந்து உளறி விட்டோம் அவன் பாட்டுக்கு தீந்துருச்சுங்கிறான். ஊர் ஊரா பரவ ஆரம்பிச்சு. இந்த மாதிரி அம்மை காலில் விழுந்தேன் கிருஷ்ணன் கோயிலில் எனக்கு தீர்ந்து வச்சு நம்மளால விட மாட்டாங்களே, ஒருத்தன் சொன்னா போதும் ஊரே போறான்னு சொல்லிட்டான். ஊர் ஊரா திரண்டுருச்சு. கூட்டம் வார வாரம் பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கோயில் நிர்வாகத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அம்மையின் திறப்பு தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக டிக்கெட் விற்க ஆரம்பிச்சாங்க. அம்மையின் அருள்வாக்கு வாங்கினா அதுக்கு தனியாக காசு. இப்படியே போன உடனே அம்மா வந்து கொஞ்சம் செல்வாக்க ஆரம்பிச்சு. எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதாங்க. பல சமயங்களில் அம்மாவுக்கு அவனுக்கே வந்து சிரிப்பு வரும். யாருக்கு? தங்கவேலுக்கு. நம்ம பாட்டுக்கு ஏதாவது உளறி விடுறான், இவன் பாட்டு சரிங்கிறாங்க, ஒருவேளை உண்மையிலே கடவுள் நமக்குள்ளே இறங்கிட்டாரோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. பலிக்குது சில பேருக்கு. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மட்டஞ்சேரி ஸ்ரீதரன் மேனன் அப்படின்னு அந்த ஊரில் பெரிய நகைக்கடை ஓனர். அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய நகைக்கடை வச்சிருக்காரு. அவர் வீட்டில் ஒரு பங்கு வேகத்தில் எல்லாருக்கும் பங்கு பிரிக்கிறாங்க. அப்போ இவருக்கு வந்த பங்கு வந்து கொஞ்சம் குறைவாக வந்துருச்சு.
அவர் அதிலே மன வருத்தம் இருந்தால் ஏதாவது ஒரு கடை ஒரு தொழில் பண்ணணும், நம்ம நிற்கணும், நம்ம அப்பா மாதிரி நம்ம நகை கடை வச்சோம், வேறு ஏதாவது கடை வைக்கணும் அல்லது நகை கடை வைக்கலாமா அப்படின்னு ஒரு மைண்டில் இருக்கார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மட்டஞ்சேரி ஸ்ரீதர மேனன் இந்த கோயிலை கிராஸ் பண்ணி வரும்போது டயர் பஞ்சராக போயிருது. டயர் பஞ்சராக போனோடனே டிரைவர் சொல்லி இந்த ஓரம் அனுப்பாட்டுப்பா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. எங்கேயாவது உட்காரலான்னு பார்க்குறாரு, இடம் இல்லை, கோயில் தான் இருக்குது. சரின்ட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்தோடனே வழக்கம் போல் நம்மளால் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆடிக்கிட்டு இருந்ததை பார்த்தோன்னே எல்லாரும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்துறாங்களா, இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்குறாரு. இவர் வழக்கம் போல் ஆடி முடிச்சு கீழே விழுந்துடுறாரு. விழுந்தோடனே மூஞ்சில் தண்ணி வைக்கிறாங்க. தண்ணி எடுத்து உட்கார்றாரு. உட்கார்ந்தோடனே எல்லாரும் வந்து அருள் வாக்குறாங்க. இப்போ மட்டஞ்சேரி ஸ்ரீதர மேனன் அப்படி பார்த்துட்டே இருக்காரு. பின்னாடி இருந்து ஒருத்தன் சொல்கிறான், யோ ஏதாவது ஆசீர்வாதம் வாங்கினா போய் வாங்கியா, சும்மா நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இவருக்கு என்ன செய்ய, என்ன சரி ரைட்டு நம்மளும் போய் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாரு. அம்மையே அப்படிங்கிறாரு. உடனே அவர் வந்து என்ன அப்படின்னு கேட்டோடனே இந்த மாதிரி சொல்கிறாரு, எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோட்டல் ஆரம்பி, தங்குறது வேணாம், சாப்பிட்றது மட்டும் இருக்கணும், அதாவது லாட்ஜ் வேணாம், ஹோட்டல் மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறாரு. அவர் கும்பிட்டு போயிடுறாரு. போயிட்டு சரி ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. போனவர் என்ன செய்றாரு அப்படின்னா, அவரோட சொந்த ஊரான கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அம்மை பவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறார். ஹோட்டல் ஆரம்பிச்சோடனே பிச்சுக்கிட்டு போகுது. இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அவ்வளோ தூரம் பிரபலமாக போனோடனே கேரளாவில் பல ஊர்களில், முக்கியமான ஊர்களை பூரா கொச்சின், அங்கே எர்ணாகுளம் எல்லா இடத்துலையும் சொல்கிறாரு. ஒரே பேர் தான் அம்மை பவன். வச்சோடனே எல்லா இடத்துலையும் காசு கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. வெளிநாடுகள்லாம் பிரான்ச் வைக்கிறாரு. எப்படி நம்ம சரவண பவன் இந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி வெளிநாடுகளையும் பிரான்ச் வச்சு அங்கேயும் ஓஹோன்னு கொட்டுது. இந்த மட்டஞ்சேரி ஸ்ரீதர மேனனுக்கு எல்லாமே அம்மையோட அருள் தான் சொல்லிட்டு இப்போ அந்த கிருஷ்ணன் கோயிலுடைய நிர்வாகத்தரே மாறிடுறாரு. என்னென்ன வேணோ பண்ணி கொடுக்குறாரு. எனக்கு அருள் வாக்கு சொன்ன அந்த அம்மை வந்து சாதாரண வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பங்களா கட்டி கொடுக்குறாரு. அந்த அம்மை வந்து நடந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கார் வாங்கி கொடுக்குறாரு. அதே போல் அந்த இடம் வந்து சின்ன இடமா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் விசாலமான இடத்த வச்சு டெவலப் பண்ணுறாங்க. இவர் மட்டும் இல்லை, ஊரில் உள்ள முக்கியமான தொழிலதிபர்கள் பூரா வந்து அங்கே ஒரு கமிட்டியில் சேர்ந்துடுறாங்க. அவங்களும் வந்து நினைச்சாங்கன்னா என்னென்ன வேணுமோ அத்தனையும் பண்ணி தராங்க. அதனால தான் இந்த அம்மைக்கு வந்து என்னென்னா வீட்டிலேருந்து எங்கே மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அது போக இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எல்லாத்துக்கும் நிர்வாகி யார் அப்படின்னா இவருடைய மனைவி வெற்றி செல்வி தான். இவர் வர்றதுக்கு காரு, போகிறதுக்கு காரு, இருக்கிறதுக்கு பெரிய பங்களா எல்லாம் இருக்குது. இப்படி எல்லாம் அருள்வாக்கு சொல்லி முடிச்ச உடனே கடைசியில் என்ன செய்றாருன்னா அருள்வாக்கு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து நினைச்சாருன்னா தன்னுடைய வழக்கம் போல் சேலையை எடுத்து போட்டு வேஷ்டியை கட்டிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாரு. ரூமுக்கு போனால் உள்ளக்க ஸ்ரீதரன் மேனனுடைய ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே சுற்றி முற்றி பார்த்துட்டு இடுப்பில் வேட்டியை கட்டிக்கிட்டு சாஷ்டாங்கமாக அந்த ஃபோட்டோ காலில் விழுறாரு. ஊரே இவர் காலில் விழுந்துட்டு இருக்கு. ஆனால் இவருக்கு கடவுள் யார் அப்படின்னா ஸ்ரீதரன் மேனன் தான். இடுப்பில் கட்டிட்டு சாமி மாதிரி கும்பிட்டு வழக்கம் போல் ஒரு மட்டன் சாப்பிடாரு தான். எப்பயாவது ஒரு நாளைக்கு பார்க்குறாரு, மட்டன் இருக்குது. மட்டனை சாப்பிட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வைக்கலாம்னு சொல்லி சிகரெட்டை பற்ற வச்சுட்டு கட்டிலில் மல்லாக்கப்படுத்து புகையை விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த கதையை சுரேஷ்குமார் இந்திரஜித் அப்படியே முடிக்கிறாரு.
சமூகத்தில் நடக்கும் அவலங்களை தான் பெரும்பாலும் சுரேஷ்குமார் இந்திரஜித்துடைய கதை பதிவு செய்யுது. நம்ம கண்ணு முன்னாடி இந்த கதையை படிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு நிறைய பேர் தெரிகிறாங்க. என்னென்ன போலி சாமியாரெல்லாம் ஊருக்குள்ளே இருக்காங்களோ அத்தனை பேர் இந்த கதையை படிக்கும்போது நம்ம கண் முன்னாடி தெரிகிறாங்க. அந்த அளவுக்கு இவர் நினைச்சாருன்னா சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் மையப்படுத்தி நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை தான் நான் சொன்னது, நள்ளிரவில் சூரியன். நற்றிணை பதிப்பின் வழியாக வெளி வந்திருக்கு. இதை வாங்கி படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.